கலக்கல் சினிமாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு சினிமா அப்டேட் ரெண்டு அப்டேட் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணன் அவர்களை பற்றின அப்டேட் தாங்க. ஸோ ரம்யா கிருஷ்ணன் அப்படிங்கும்போது ஒரு சில பேர்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு வயசு வந்து ஆகுதா இல்லை கம்மியாயிட்டு போகுதா அப்படின்னு தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா கிருஷ்ணனோட வயசு வந்து கம்மியாயிட்டே போகுது. அவங்களோட டைலாக் சொல்லியிருப்பாங்க, வயசானாலும் அழகோ ஸ்டைலும் இன்னும் நம்ம விட்டு போகல அப்படிங்கிறது கண்டிப்பாக அவங்களுக்கு சூட் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப க்யூட்டாக வந்து இப்போ இருக்காங்க. ஸோ நிறைய படங்கள் பேக் டு பேக் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே லாக்டவுனில் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி தருணங்கள் ரம்யா கிருஷ்ணன் மேம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா 90s கிட்ஸ்க்கும் ஒரு டவுட் இருக்கும், ஒரு கண்டிப்பாக ஒரு கவலை இருக்கும், மேம் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் ரம்யா கிருஷ்ணன் அவர்கள் என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் அவங்களோட சகோதரியோட பிக்சர் ஷேர் பண்ணிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, there's a special kind of freedom sisters enjoy, freedom to share innermost thoughts, to ask a favor, to show their true feelings, the freedom to simply be themselves, happy siblings day சொல்லி போட்டிருக்காங்க. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிப்ளிங்ஸ் டே வந்து முடிஞ்சுது. ஸோ எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தம்பி தங்கச்சி அக்கா அண்ணான்னு சொல்லிட்டு அவங்க பிக்சர் சிப்ளிங்ஸ் யாரெல்லாம் இருக்காங்க அவங்க கூட எடுத்த ஃபோட்டோஸ் எடுத்து பாசமழையாக பொழிஞ்சாங்க. ஸோ அந்த அளவுக்கு ரம்யா கிருஷ்ணன் அவர்களும் அவங்களோட சகோதரி எடுக்கிற பிக்சர் எடுத்து போட்டுட்டு ஹாப்பி சிப்ளிங்ஸ் டே, ஹாப்பி சகோதர தினம் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே வந்து சிஸ்டர்ஸோட இருக்கிறதுங்க ரொம்ப சூப்பரான விஷயம். Because நிறைய இன்னர் மோஸ்ட் விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கலாம், ஏதாவது வேணும்னா கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இந்த மாதிரி ரொம்ப பிடிக்கும் எனக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க இன்ஸ்டாகிராம் பக்கத்தில். அண்ட் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. ஸோ அந்த ஃபோட்டோ வந்து பார்த்து நிறைய பேர் ரொம்ப அழகாக இருக்காங்களே மேம் இன்னும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் அந்த பர்டிகுலர் பிக்சர் இன்ஸ்டாகிராம்ல பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. இவங்க மட்டும் இல்லை, ஸ்ருதி ஹாசன் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹாப்பி சிப்ளிங்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு அக்ஷரா ஹாசனோட சேர்ந்து ரொம்ப ஃபன்னியஸ்டான கிரேசியஸ்டான ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. தொடர்ந்து அடுத்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே thala ajith அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான பர்சன் அப்படின்னே சொல்லாங்க. ஸோ அந்த வகையில் வந்து யாருக்கு தான் அவரை பிடிக்காது, நிறைய பேருக்கு அவரை பார்க்கணும் அப்படிங்கிற ரொம்ப ஆசை இருக்கும். பட் வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் எந்த ஒரு சோஷியல் ஈவெண்ட்ஸ்லையும் பங்கேற்கவே மாட்டார். அவர் படங்களில் மட்டும் தான் மோஸ்ட்லி பார்க்க முடியும். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக Alisha Abdullah அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் தலா ஏன் வெளியில வரது கிடையாது அதிகமாக அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பைக் ஸ்டண்ட் ரேஸில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு, அங்கே போயிருக்காரோ அட்டென்ட் பண்ணியிருக்காரோ என்னவோ. ஸோ அந்த இடத்துல ஒரு பிக்சர் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர பப்ளிக் கேதரிங்கோட அவரால் நடக்க முடியாத அளவுக்கு நெரிசல் ஏற்பட்டிருக்கு. ஸோ அந்த பிக்சர் எடுத்து ஷேர் பண்ணி the reason Ajith sir don't come out in public, people don't give him a privacy, this was the one of the events on the race track where people didn't allow him to walk அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ ஒரு ஈவெண்ட்ல வந்து அவர் பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நிறைய பீப்புள் வந்து கேதர் ஆகிட்டு அவர் நடக்க கூட வழி இல்லாமல் போயிருச்சு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பிரைவசி வந்து இல்லாதனால தான் அஜித் சார் அவர்கள் வந்து பப்ளிக்ல பெரும்பாலும் வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அலிஷா அவர்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு நிறைய ரீசன்ஸும் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்லயும் பதிவு பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் thala ajith அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் ரொம்ப ஆரவாரமா இருக்கும் இல்லைங்களா. தளபதியும் வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்காக வெளில வந்துட்டார் அப்படின்னா வந்து கூட்டம் அலமோதிரும். Because தல தளபதி ரெண்டு பேத்துக்கு ஒரு பயங்கரமான ஃபேன் பேஸ் இருக்கு. அவரை ஒரு வாட்டி பாத்திர மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபேன்ஸ் ரொம்ப ஏக்கமா இருக்காங்க. ஸோ அதனால கூட இருக்கலாம். ஸோ கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தலையும் சரி தளபதியும் சரி ரெண்டு பேரும் ஒரே ஒரு வாட்டி ஃபேன்ஸ் வந்து இப்படி கை காமிச்சாலே போதும் பயங்கரமான கூட்டம் திரண்டு வந்துருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஃபேன் பேஸ் இருக்கு. நிறைய தலை ஃபேன்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டி மோதி எப்படியாவது தலையை பாத்துறோம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அண்ட் அந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ்ல நீங்க ஒருவராக இருந்தால் மறக்காம உங்களுக்கு தலை எவ்வளவு தூரம் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம கலக்கல் சினிமாஸ்க்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நியூஸ் பெல் பட்டன் தட்டிடுங்க. Until then, from Swathi Krishnan.